வணக்கம். இன்றும் சளி பிடித்து தலை பாரமாக இருந்தால் தண்ணீரை நன்றாக கொதிக்க வைத்து முகத்திற்கு ஆவி பிடிப்போம். இப்படி செய்யும் பொழுது தலையில் அதிகமாக சேர்ந்துவிட்ட நீர் வியர்வையின் மூலம் வெளியேறி முகவீக்கம், நீர்க்கோவை, தலைபாரம், தலைவலி குறைந்து ஒரு புத்துணர்வு கிடைக்கும். இப்படி சளி பிடித்தால் மட்டும் செய்வதை வாரம் 2 முறை கொதிக்கும் நீரில் வேப்பிலையை போட்டு செய்தால் கிடைக்கும் அற்புதமான நன்மைகளை பற்றி தான் இங்கு பார்க்க போகிறோம். மிகவும் பயனுள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். தொடர்ந்து பல பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு நலம் பெற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் சிம்பிளையும் அழுத்த மறக்காதீங்க. ஆவி பிடிப்பதால் முகத்தில் உள்ள பருக்கள் மறைந்துவிடும். அதாவது முகத்தில் உள்ள எண்ணெய் சுரப்பிகள்ல இருந்து சுரக்கும் சருமத்திற்கு ஏற்ற இயற்கை எண்ணெயால் சருமம் எண்ணெய் பசையோடு இருப்பதால் துளைகளில் சேரும் அழுக்குகள் அல்லது டாக்சின்களால் பருக்கள் ஏற்படுகிறது. இப்படி அடிக்கடி ஆவி பிடித்து வந்தால் முகப்பரு முற்றிலும் போய்விடும். அதாவது முகப்பரு இருப்பவர்கள் ஒரு 5 நிமிடம் வரை ஆவி பிடிக்க வேண்டும். பின்னர் 30 நிமிடம் ரிலாக்ஸாக இருந்து ஐஸ் கட்டிகளால் முகத்தை தேய்த்தால் முகப்பரு உடைந்துவிடும். இதனால் முகப்பருவை எளிதாக போக்கிவிடலாம். அடுத்து, பொதுவாக முகத்தில் உள்ள அழுக்குகள் நீங்காமல் தங்கிவிடுவதால் தான் முகம் பளிச்சென்று இல்லாமல் முதுமை தோற்றத்தோடு காணப்படுகிறது. இது போன்று வாரம் 2 முறை ஆவி பிடித்தால் அழுக்குகள் நீங்கி பளிச்சென்று இளமை தோற்றத்தை தரும், முகம் பொலிவு பெறும். ஆவி பிடிக்கும் பொழுது முகத்திற்கு சரியாக இரத்த ஓட்டம் இருக்கும். மேலும் துளைகள் நன்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் சுவாசிக்கும். அதனால் சருமம் அழகோடும் பொலிவோடும் காணப்படும். மேலும் இதனால் சருமத்தில் உள்ள சரும துளைகள் விரிவடைந்து அதில் உள்ள அழுக்குகள் மட்டுமல்லாமல் கிருமிகளும் விரைவில் வெளியேறிவிடும். அதே போன்று முகத்தில் உள்ள இறந்த செல்கள் எளிதில் வந்துவிடும். கரும்புள்ளிகள் மற்றும் வெள்ளை புள்ளிகளும் வேரோடு நீங்கிவிடும், மீண்டும் வராது. ஆகவே வாரம் 2 முறை முகத்திற்கு ஆவி பிடித்தால் சோர்ந்து போன உங்கள் முகம் புத்துணர்ச்சியுடன் அழகாக மாறிவிடும். மேலும் இதில் சேர்க்கப்படும் வேப்பிலை சிறந்த கிருமி நாசினி என்பதால் அதன் பலன் கண்கூடாக தெரியும். உண்மையிலேயே பயன் தரக்கூடிய இந்த ஆவி பிடித்தல் முறையை நீங்களும் வாரம் 2 முறை செய்து சருமத்தை அழகாக மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு நலம் பெற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.